ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ சோதனைகளை சந்தித்து விட்டதெல்லாம் போதும். நாளை விடிய போகும் விடியலிலிருந்து உன் வாழ்க்கையில் இன்பங்களானது பிறக்க ஆரம்பிக்கும். அதில் முக்கியமாக ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. உன்னை விட்டு போன உறவு, உன்னுடைய உறவானது உன்னை மிகவும் சோதனைகள் செய்கிறது. எப்பொழுதும் சந்தேகப்பட்டு கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏதோ ஒரு கஷ்டமான வார்த்தைகளை விட்டுவிட்டு நீ செய்யாத விஷயத்தை எல்லாம் செய்ததாகவே சொல்லி உன்னை பல இடத்தில் பல நேரங்களில் மற்றவர்களுக்கு நேராக அசிங்கப்படுத்தியது. இதை எல்லாமே நீ பொறுத்து பொறுத்து கொண்டாய். நம்முடைய உறவுதானே, நம்முடைய கணவன் தானே என்று நீயோ எல்லா இடத்திலும் பொறுத்து பொறுத்து கொண்டே இருந்தாய். ஆனால் ஒரு காலகட்டம் வந்தவுடன் நீயோ அதை எதிர்க்க ஆரம்பித்து விட்டாய். அப்பொழுதுதான் சின்ன பிரச்சனையாகவே இருந்தது பெரிய பிரச்சனையாக மாறியது. யார் சொல்லிக் கொடுத்தது, எதனால் நீ என்னை எதிர்க்கிறாய் என்று பல கேள்விகள் உன் மீது கேட்கப்பட்டது. தங்கமே, எப்பொழுதும் எல்லோரும் வாயை மூடிக்கொண்டே இருப்பார்கள் என்று பேசிக்கொண்டே இருந்தால் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு காலம் வரும். அப்பொழுது அவனவன் பேசத்தான் செய்வான். எதிரி எப்பொழுதும் வாயை மூடிக்கொண்டே இருப்பான் என்று எல்லோரும் பேசுகிறார்கள். தேவையில்லாத வார்த்தைகள், தேவையுள்ள வார்த்தைகள் என்று ஏதேதோ அவரவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதுவே எல்லா விஷயமும் தமக்கும் தெரியும். நாமும் ஒரு நல்ல மனிதன்தான், நானும் எல்லா விஷயத்தையும் அறிந்தவள்தான் என்று நீ சொல்லும் பொழுது நீ இவ்வளவு சுதாரித்து விட்டாயா என்ற தேவையில்லாத பட்டங்களை கட்டி தேவையில்லாமல் இன்னும் மனதை சித்திரவதை செய்கிறார்கள் எதிரில் இருப்பவர்கள். தங்கமே, நீ தைரியமாக நின்று பேசினாய் பத்தியா? எவ்வளவுதான் வந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய வாழ்க்கையில் நடப்பது தவறு. நம்மை இவ்வளவு தப்பான வார்த்தைகளால் பேசுகிறார்கள், இவர்களுக்கு மத்தியில் வாழ வேண்டும் என்பதற்காக உன்னுடைய உறவை நீ இப்பொழுது தள்ளி வைத்திருக்கிறாய் பத்தியா? இதை நான் சரி என்றுதான் சொல்வேன். ஆனால் இப்பொழுது உன்னுடைய துணையானது, நீ நல்லவள்தான், நீ எல்லா விஷயத்திலும் சரியாகத்தான் இருந்தாய், நாம் தான் அதை புரிந்து கொள்ளவில்லை என்று தெரிந்து கொண்டு உன்னை நோக்கி வரப்போகிறது தங்கமே. அதை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. உனக்கு மட்டும்தான் தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் இதை ஏற்றுக்கொள்ளலாமா, நம்மை விட்டு போன உறவு நம்மை தேடி வந்தால் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். மற்றபடி வேறு யாருமே முடிவு செய்ய முடியாது. தங்க பிள்ளையே, வாழ்வில் நிறைய விஷயங்களை நீ இழந்து விட்டாய். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. நிறைய இடத்தில் அசிங்கங்களும் அவமானங்களையும் இழந்து விட்டாய். புரிகிறதா?
மேல் உன்னுடைய உறவை ஏற்றுக்கொள்ளலாமா ஏற்றுக்கொள்ளக்கூடாதா, உறவு தேவையா இல்லையா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் உன்னுடைய உறவோ திருந்தி வருகிறது. இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீதான் நிர்ணயிக்க வேண்டும். காலம் முழுவதும் திரும்பி அதே மாதிரியான பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டும் என்றால் அது உன் வாழ்க்கையை நீதான் முடிவெடுக்க வேண்டும். இல்லை ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்று நீ நினைத்தாயானால் அதையும் நீதான் முடிவு செய்யவே வேண்டும். ஆனால் இப்போதிற்கு உன்னுடைய துணையானது மனம் திருந்தி உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. சீக்கிரத்தில் உன்னுடைய உறவானது உன்னை தேடி வந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையையும் அது மாற்றிவிடும். கவலைகள் இல்லாமல் சந்தோஷமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி உங்களை தேடி வரும். முக்கியமாக உன்னுடைய துணையை நீ மிகவும் மிகவும் கவலையோடு எதிர்பார்த்து கொண்டே இருந்தாய், வருமா வருமா என்று. ஆனால் அது இப்பொழுது வரப்போகிறது. இந்த நேரத்தில் நீதான் முடிவு செய்ய வேண்டும். காலம் முழுவதும் ஒருவனுக்கு வாய்ப்பு கொடுத்து வாய்ப்பு கொடுத்து எத்தனை நாள் தான் வாராகி அம்மா ஏமாந்து போவது என்று கேட்கிறார். இந்த ஒரு முறை வாய்ப்பு கொடுத்துதான் பாரே. மனம் திருந்தி வரும் உறவுக்கு வாய்ப்பு கொடுத்து பார். வாய்ப்பு கொடுப்பதில் எந்த ஒரு தவறுமே இல்லையே. எல்லோருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு தவறுகள் செய்வார்கள். தவறை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால்தான் என்ன தங்கமே? வாழ்வில் எவனுமே தவறு செய்யாமல் இருப்பது கிடையாது. அதை திருத்திக் கொண்டால் ஒரு முறை வாய்ப்பு கொடுக்கலாம். தைரியமாக எதுவாக இருந்தாலும் முடிவெடு. வாழ்க்கையில் இவர்கள் தவறாக நினைப்பார்களோ அவர்கள் தவறாக நினைப்பார்களோ என்றெல்லாம் நீ நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த முடிவு எடுத்தால் சரியாக இருக்குமா, அந்த முடிவு எடுத்தால் சரியாக இருக்குமா என்பதை மட்டுமே நீ யோசி. நீ எந்த அளவு உன் வாழ்க்கையில் யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கிறாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் நிம்மதிதான் கிடைக்குமே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வராது. நீ யோசிக்காமல் செய்யும் பொழுதுதான் தவறுகள் வரும். இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் வராது. ஏன் தெரியுமா? எல்லா விஷயத்திலையும் அடிபட்டு விட்டாய். வாழ்க்கையின் துணையிலும் அடிபட்டு விட்டாய், பணத்திலும் அடிபட்டு விட்டாய், தொழிலிலும் அடிபட்டு விட்டாய், குடும்பத்தில் இருப்பவர்களும் அடிபட்டு விட்டாய். எல்லா விஷயத்திலும் நீ அடிபட்டு விட்டதினால் உனக்கு இனி எல்லா பிரச்சனைகளையுமே சுமூகமாக இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் உனக்கு தோன்றி எல்லா விஷயத்தையும் சரியாக செய்ய ஆரம்பித்து விடுவாய். எல்லா விஷயத்திலும் தைரியத்தை மட்டுமே மனதில் வைத்துக்கொள். எல்லா விஷயத்திலும் தேவையில்லாத குழப்பங்களை எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வராதே.
அமைதி என்ற ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நிலையானதாக வைத்துக்கொள். அமைதி ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கும் அளவுக்கு மற்ற யாராலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதுபோல தனிமையும் அப்படித்தான் தங்கமே. எந்த ஒரு விஷயத்தையும் தனிமை சொல்லிக் கொடுக்கும் அளவுக்கு வேறொரு நபர் யாருமே உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்பிக்கையோடு இரு, கவலை இல்லாமல் இரு, எல்லா நாளும் சிரித்து கொண்டு புன்னகையோடே இரு. நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனை எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை செய்ய வைக்குமே தவிர மற்றபடி நம்பிக்கை இல்லை என்றால் எல்லா விஷயத்திலும் தோற்றுதான் போக வேண்டும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, உங்களுடைய மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கட்டும். நீங்கள் எப்பொழுதும் நேர்மையாகத்தான் இருக்கிறீர்கள், எல்லா விஷயத்தையும் சரியாகத்தான் செய்கிறீர்கள், எல்லாமே உங்களுக்கு பிடித்தது போலத்தான் நடக்கும் என்று நம்பிக்கை வையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதேதான் நடக்கும். காலம் முழுவதும் உங்களை நான் கண் கலங்க விடவே மாட்டேன். இப்பொழுது இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை நாளை நிச்சயமாக மாறி உங்களுக்கு பிடித்தது போல உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றங்களாகவே நடக்கும். இதுதான் உண்மை. இப்பொழுது நடக்கிறதே நாளையும் அதேதான் தொடருமா என்பது கிடையாது. வாழ்க்கையில் மாற்றங்கள் ஆனது இருக்கும். நிச்சயமாக நாளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்தது போல நிறைய விஷயங்கள் நடக்கும். நீயோ அதை பார்த்து ஆச்சரியதான் படுவாயே தவிர ஒரு நாளும் ஒரு பொழுதும் நீ பயத்தோடு எந்த ஒரு விஷயத்திலும் தடுமாறி நிற்க மாட்டாய். இனிமேல் சந்தோஷமாக இரு. இனி எல்லா நாளும் எப்பொழுதும் இந்த வாராகி ஆகிய நான் உன் கூடவே இருந்து வழி நடத்தி உன்னை காவல் காப்பேன். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.